கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. இந்த காலையிலே ஆண்டவருடைய புதிய கிருபையினாலே உங்களை பாதுகாக்கிறவராக, வழிநடத்துகிறவராக, உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாள் உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்துவார் என்று. இந்த நாளுக்காக ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா 51வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறதாவது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஒரு அருமையான வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்புறம் அதுக்கும் எப்படி சொல்லுகிறார் என்றால், உன் தேவனாகிய கர்த்தரும் உனக்காக வழக்காட போகிறவரும் ஆகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரா, நான் உன்னுடைய தேவனா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உனக்காக நான் வழக்காடுகிறவன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நமக்காக யாரா இருக்கிறார்? ஆண்டவர் வக்கீலா இருக்கிறார், வழக்காடுகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் என்றால், தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையில் இருந்து எடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த தத்தளிப்பு என்பது அநேக பேருடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. நாம் பார்க்கிறோம். ஆம், உண்மையாகவே தன்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளுக்காக அநேக பிள்ளைகள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது குடும்பத்தினுடைய இருக்கிற பிள்ளைகளுக்காக தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், வியாதியினாலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், கடன் பிரச்சனையாலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அநேக தேவைகளுக்காக தத்தளிப்போடு, கவலையோடு, கண்ணீரோடு, கஷ்டத்தோடு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் ஏன் விடுகிறது, விடிந்தால் நாம் என்ன செய்வோம், அவர்களுக்கு என்ன நாம் பதில் சொல்வோம், அல்லது இதற்காக நாம் என்ன செய்வோம் என்று விடியாமல் இருந்தாலே நல்லா இருக்குமே என்று சொல்லி கவலையோடு படுத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உங்களுக்காக, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிற ஆசீர்வாதமான வார்த்தை, அந்த மாதிரி இருக்கிற தத்தளிப்பை உன்னுடைய கையில் இருந்து, அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையில் இருந்து ஆண்டவர் எடுத்து போடுகிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே அப்படி தத்தளித்துக் கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் உங்கள் கரங்களில் இருக்கிற அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுகிறேன், எடுத்து போடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நிச்சயமாகவே சொல்லுவதை செய்கிற ஆண்டவராக, சொல்லிய வார்த்தையில மாறாத ஆண்டவராக, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தத்தளிப்புகளை எடுத்து போடுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த தத்தளிப்பு என்பது எப்படி நம்முடைய வாழ்க்கையில வருகிறது, எதனால் வருகிறது என்று நாம் பார்த்தோமானால், ஏசாயா 32வது அதிகாரம் 11வது வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நிர்விசாரிகளே தத்தளியுங்கள் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. யாரெல்லாம் நிர்விசாரமா இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய வாழ்க்கையில நிர்விசாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய குடும்பங்களில எல்லாம் தத்தளிப்பு இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், நிர்விசாரம் என்றால் கேர்லெஸ். அல்லேலூயா. நிர்விசாரம் என்றால் எதா இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அல்லேலூயா. ஜெபிப்பதிலே நிர்விசாரம், வேதத்தை வாசிப்பதிலே நிர்விசாரம், ஆண்டவரை தேடுவதிலே நிர்விசாரம், வேலைக்கு செல்வதிலே நிர்விசாரம், இப்படியாக எதற்கெடுத்தாலும் நிர்விசாரமாய் இருக்கிறவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? தத்தளிக்கப்படுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. புறாவை போல கபடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. சர்ப்பத்தை போல என்ன பண்ணுமா? ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, லேவியராகமம் 26வது அதிகாரம் 3வது 5வது வசனத்துல பார்க்கும்போது, என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு என்ன இருக்கிறதா? அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தத்தளிப்பு இல்லாமல் சுகமாய் படுத்துக் கொள்வார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போமானால் நாம் எப்படி இருப்போமா? தத்தளிப்பு இல்லாமல் சமாதானத்தோடு இருப்போம், சமாதானத்தோடு தூங்கி எழுந்திருப்போம். எப்படா விடியும் என்று நாம் பார்த்து கொண்டிருப்போம். அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில எப்படி எது இருக்காது? தத்தளிப்பு இருக்காது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற போது. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தத்தளிப்புகளை எடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் நிர்விசாரமா இருக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில தத்தளிப்புகள் இருக்கும். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீர்களோ அவருடைய வாழ்க்கையில தத்தளிப்பு இல்லாமல் சமாதானத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்த இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தத்தளிப்புகளை ஆண்டவர் நீக்கி போடுகிற, உங்களுடைய கரங்களில் இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிர்விசாரமான எண்ணங்களை, காரியங்களை எடுத்து போடுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை சமாதானத்தோடு இருக்க பாதுகாத்து வழிநடத்துவாராக. இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர் தாமே தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. God bless you.